ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடிக்கு, சாமந்தி செடிக்கு, எல்லா செடிக்கும் நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இந்த குட்டி பானையில் தான் செஞ்சிருந்தோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது சின்ன பாட்டிலே நீங்கள் செய்யலாம். நல்லா கம்போஸ்ட் ரெடி ஆனவுடனே நம்ம எல்லா செடிக்கும் போடலாம். ஏற்கனவே நான் பாருங்கள், ஏற்கனவே கம்போஸ்ட் ரெடி பண்ணி நான் ஏற்கனவே செடிக்கெல்லாம் போட்டு வீடியோ பண்ணியிருக்கேன். எவ்வளோ நல்லா வந்திருக்கு கம்போஸ்ட்டுன்ட்டு. நம் நம்மளே இது போலெல்லாம் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் எரு பண்ணும்போது நிறைய சத்தெல்லாம் இருக்கும். நம்ம வெளியே வாங்கும்போது இப்போ டைம் வே டைம் இல்லை வாங்கிறதுக்கெல்லாம் அப்படிலாம் இருக்குது. வெளியே போய் தான் வாங்கணும் அப்படிலாம் அப்படிலாம் இல்லாமல் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிவிட்டு போடலாம். காய்கறி வேஸ்ட்டெல்லாம் வந்து டெய்லி டெய்லி வேஸ்ட்டு வரும் நம்மளுக்கு காய்கறி சமையல் செய்யும்போது. அதெல்லாம் கொண்டு வந்து நம்ம இது போல் சின்ன பானையும் இல்லை நீங்கள் கப்பு தொட்டி அந்த மாதிரி இல்லை வாட்டர் பாட்டில் இந்த மாதிரிலாம் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே ஃபுல்லாக இது பாருங்கள், இந்த சைஸ் வச்சுருந்தா கூட வாட்டர் பாட்டிலு இந்த இதில் கூட செய்யலாம். நீங்கள் நல்லா கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் கம்போஸ்ட் பண்ணுறீங்க, கம்போஸ்ட் டீன்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது கம்போஸ்ட் பண்ணும்போது லிக்விட் கீழே வரும். அது வந்து நம்ம வந்து நான் வந்து கப்பு தொட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன பானை எடுத்து வச்சுடுவேன். இந்த மண் போட்டு வச்சுடுவேன். மண்ணில் வந்து அந்த சாரமெல்லாம் கொஞ்சம் போல் இறங்கும். அதுக்கப்புறமா நான் எடுத்து இன்னொரு மண்ணுக்கு மாற்றிடுவேன் இந்த குட்டி பானை. எதுக்கு சொல்கிறதுன்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த கம்போஸ்ட் செய்யும்போது லிக்விடு வெளியே வரும். அந்த மண் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள், இந்த சாமந்தி கண்ணெல்லாம் நீங்கள் அந்த நட்டிங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா வளருது பிளான்ட்டு. நம்ம தனியாக ஊற்றுறோன்னா அது அப்புறம் தனியாக ஊற்றிக்கலாம். இப்போது கம்போஸ்ட் ரெடி ஆகிக்கினே இருக்கும். அந்த சமயத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியெல்லாம் நீங்கள் கீழே பாட்டு வச்சுட்டு கொஞ்சம் மண்ணில் போகிற மாதிரி வச்சுக்கணும். மண் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போது அந்த சாமந்தி கண்ணெல்லாம் வச்சுருக்கும்போது நல்லா வளரும். அதுக்காக நான் சொல்கிறேன், தனியாக எருவெல்லாம் போடணும் அவசியமே இல்லை. இந்த மாதிரி லிக்விடாக வரும்போது அந்த மண்ணுக்குள்ளே சத்து இருக்கும். அதுக்கப்புறம் வேர் பிடிச்சதுக்கப்புறமா கூட நீங்கள் கண்ணு வச்சுட்டு வேர் பிடிச்ச உடனே இந்த மண்ணில் நீங்கள் நட்டலாம். இல்லை வேர் பிடிக்கிறதுக்கு கூட நீங்கள் இந்த மண் யூஸ் பண்ணலாம். இதில் ஏற்கனவே பாருங்கள் டீ தூள் போட்டிருக்கேன். காலையில் தான் நான் டீ தூள் நிறைய சேர்த்து பாருங்கள் டீ தூள் போட்டேன். அதாவது ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி எடுத்து வச்சிருந்து நான் போடுறேன். நிறைய டீ தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து பாருங்கள் காய்கறி வேஸ்ட்டு, இதுவும் நான் கவரில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதாவது நீங்கள் இந்த மாதிரிலாம் எடுத்து எடுத்து வச்சிருந்து காய வச்சுட்டு கூட கொஞ்சமாக ஆற வச்சுட்டு தான் போடணும். ரொம்ப பச்சையாக போடக்கூடாது. ஒரு நாளாவது கொஞ்சம் ஆற வச்சுட்டு தான் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போடணும்.
அப்போ தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணும்போது பாருங்கள், நம்ம ஏற்கனவே கம்போஸ்ட் வச்சுருப்பீங்க, இல்லை பழைய மண் சேர்த்துக்கலாம். நான் கம்போஸ்ட் இருக்கிறதுனால கொஞ்சமாக கம்போஸ்ட் எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூனு நான் கம்போஸ்ட் போட்டுக்கிறேன். சப்போஸ் கம்போஸ்ட் உங்கள்கிட்ட இல்லை வெஜிடபிள் கம்போஸ்ட்னால் பழைய மண் கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் தோல். இந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் தோலெல்லாம் கூட எவ்வளோ வருதோ அவ்வளோ எடுத்து போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம தனித்தனியாக அப்பப்போ எருவெல்லாம் சேர்க்காம ஒரே டைம் கூட நீங்கள் இதில் என்னென்ன போடலாமோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து கீரை வேஸ்ட்டு. கீரை செஞ்சால் இதில் கவர்லேயே வச்சுருந்தேன் ரெண்டு நாள், மறுநாள் போடுறேன். நேற்று கீரை செஞ்சது இன்றைக்கி நேற்று அப்படியே வச்சிருந்த கவரில் மறுநாள் போடுறேன். அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கூட நீங்கள் அதுக்குள்ளே போ போட்டுக்கலாம். கீரைலாம் கொஞ்சம் மெத்துனாகி பிளாக் ஆகிடும் நீங்கள் கவர்லேயே வச்சுருந்தீங்கன்னா. அந்த மாதிரி கீரைனா கூட பரவாயில்ல, நம்ம கம்போஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கீரை கட் எடுத்துகிட்டு கீரை எல்லாம் கட் பண்ணிவிட்டு தண்டு மட்டும், அப்புறம் வேஸ்ட் இலை அதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் இது போல் கவரில் போட்டு கட்டி வச்சுக்கலாம். அப்புறம் டைம் இருக்கும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். திருப்பி வந்து கம்போஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் லேசாக அழுத்தி விடணும். இப்போது மீல் மேக்கர் பாருங்கள், நீங்கள் அப்பப்போ தனியாக சேர்க்கணுன்னு இல்லை, கம்போஸ்டில் கூட மீல் மேக்கர் போட்டுடலாம். சின்ன சின்ன பேக்கெட்டில் விற்கும், அதுலேருந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது போல் போட்டுட்டு திருப்பி பழைய மண் போடணும். பாருங்கள், இந்த மாதிரி, அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவு மண் போடணும். பழைய மண் போட்டால் ரொம்ப நல்லது. இல்லை மரத்துக்கடியில் இருக்கிற மண்ணுங்கெல்லாம் கூட போட்டால் ரொம்ப சீக்கிரமாக கம்போஸ்ட் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மீல் மேக்கரு போடுறீங்க, அப்போ வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போடணும், எறும்பு வராமல் இருக்கும். அதுக்காக பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டால் எறும்பெல்லாம் வராது. அதுக்காக கொஞ்சமாக போட்டால் போதும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இது போல் மேலே உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக மேலே தூவிட்டு வச்சிடணும் மஞ்சத்தூள், டர்மரிக் பவுட்ரு. இப்போ பாருங்கள், கம்போஸ்ட்டு இது போல் போடுறேன். நீங்கள் எல்லாமே மண் இந்த மாதிரி கம்போஸ்ட் அப்படி போடும்போது காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போடும்போது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு மண் போட்டால் போதும். கம்போஸ்ட்டோ இல்லை மண்ணோ அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். காய்கறி வேஸ்ட் மட்டுமே இருக்கிற மாதிரி. ஏன்னா ரொம்ப அதுக்குன்னு மண் இதெல்லாம் போடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன் நான்.
இப்போ இது போலெல்லாம் போட்டு ஒன் வீக் ஒன்ஸ் வந்து மோர், தயிர், அந்த மாதிரி ரைஸ் வாட்ரு இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஊற்றணும் இந்த கம்போஸ்டில். அப்போ ரொம்ப நல்லது. நீங்கள் மோர் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. நுண்ணுயிர்லாம் பெருகும் கம்போஸ்டில். அதுக்காக நம்ம இந்த மாதிரி மோர் ஊற்ற சொல்கிறது. இப்போ நான் வந்து மோர் ஊற்றலை, ஏன்னா மோர் வந்து ஒன் வீக் ஒன்ஸ் ஊற்றிக்கிங்க. இப்போ கம்போஸ்ட் ரெடி ஆக்கிறதுக்கு மோரெல்லாம் ஊற்ற சொல்லியிருக்கேன். தயிர், மோர் இது போலெல்லாம் ஒன் வீக் ஒன்ஸ் ஊற்றலாம். சமையலுக்கு கீரை செய்யும்போது அந்த கீரை தண்டெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் கீரை அலசிட்டு நீங்கள் தண்ணியெலாம் வச்சுருப்பீங்க, அந்த தண்ணி தான் இது. நான் வந்து த்ரீ டேஸ் வச்சுருந்தேன். நீங்கள் சப்போஸ் கொஞ்சம் ஸ்மெல்லு வரும், மறுநாள் கூட இப்போ ஒரு நைட்டு வச்சிருந்து கூட மறுநாள் நீங்கள் இந்த கம்போஸ்டில் ஊற்றி விடலாம். நான் த்ரீ டேஸ் வச்சுருந்தேன். எதுக்காகனா நுண்ணுயிர் பெருகும்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லது நீங்கள் இந்த மாதிரி ஊற்றும்போது. இந்த மாதிரி கீரை அலசின தண்ணியெல்லாம் இருக்கும், அதில் கூட நீங்கள் மீல் மேக்கர்லாம் ஊற வச்சுட்டு தண்ணியில் ஊற்றலாம். அப்படி கூட செய்யலாம்னு சொல்கிறேன் நான். இந்த மாதிரிலாம் நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணணும். ஏற்கனவே இப்போ கம்போஸ்ட் வந்து இந்த அளவுக்கு நல்லா பவுடராக வரணும், நல்லா வரணும்னா நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. கம்போஸ்டில் லைட்டாக தண்ணி தெளித்து தான் விடணும். மேலுக்கு வந்து நீங்கள் கவர் போய்த்தி வைக்கணும். ஏதாவது கவரோ இல்லை மூடியோ இந்த மாதிரி கட்டி வைக்கணும். இது போல் பாருங்க. ஏன்னா எறும்பு இந்த மாதிரிலாம் போகும், பூச்செல்லாம் வரும். அதெல்லாம் வராமல் நல்லா க்ளீனாக இருக்கும் கம்போஸ்ட்டு. அதுக்காக இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.